அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு, valima கொடுக்கும் சுன்னத்துக்கள் எவை அப்படின்னு சொல்லி. அதாவது நாம நம்ம வெப்சைட்லயே வந்து மறைகோரும் மனக்கோலம் அப்படிங்கிற பேர்ல ஒரு இதே இருக்கு, டாபிக்கே இருக்குது. அதுல இருக்கிறது ரெண்டு மூணு மணி நேரம் பேசியிருக்கிறேன். ஃபுல் திருமணத்திலே சுன்னத்துக்கள் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் அதுல எல்லா டீட்டெயிலும் இருக்குது. அதனால வலிமாவும் இருக்குது. இருந்தாலும் கேட்டனால சகோதரர் கேட்டனால சொல்றேன். வலிமாவுடைய சுன்னத்து என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல valima என்பது திருமண விருந்து. அந்த திருமண விருந்தை மாப்பிள்ளை தான் போடணும். மாப்பிள்ளை தான் திருமண விருந்து போடணும். அதனால மாப்பிள்ளை சார்பாக கொடுக்கப்படும் உணவு தான் valima விருந்து. பெண் வீட்டார் கொடுக்கிற விருந்துக்கு பேர் valima விருந்து அல்ல. முதல்ல மாப்பிள்ளை தான் கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த valima விருந்து எப்ப சுன்னத்துன்னு சொன்னா, இவருடைய திருமணம் முழுமையடைய வேண்டும். திருமணம் முழுமையடையணும். திருமணம் எப்ப முழுமையடையண்டா, வெறும் தஃப்தர் எழுதியாச்சு, நிக்கா ஓதியா ஓதியாச்சு, பெண்ணை மாப்பிள்ளை பார்த்தாச்சு, மாப்பிள்ளை பொண்ணை பார்த்தாச்சு, திருமணம் முழுமை அடையாது. இருவரும் தனிமையில் சந்தித்தால் தான், தனிமையில் இருந்தால்தான். எந்த அளவுக்கு தனிமை நினை அவங்க விரும்பினாங்கன்னா ரெண்டு பேரும் இல்லற வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு தனிமையில் இருந்தால்தான் திருமணம் முழுமை பெறும். திருமணம் முழுமை பெறும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேற்று இரவு கல்யாணம் முடிக்கிறாங்க. இரவு அந்த மாப்பிள்ளைக்கான அத்தரத்தெல்லாம் போட்டு மனைவியோட தங்குறாங்க. காலைல ஃபஜ்ருக்கு வர்றாங்க. ஃபஜ்ர்ல தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவுலி உலவு ஷாத்தீன், ஒரு ஆட்டை அறுத்தால் valima கொடுங்கன்றாங்க. அப்போ இரவுல கணவன் மனைவியும் ஒரு தனிமையில் சந்திக்கக்கூடிய அளவுக்கு, இல்லற வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தனிமை கிடைச்சிருச்சு, பிரைவசி கிடைச்சிருச்சு. சோ அந்த மாதிரி திருமணம் முழுமை பெற்ற பிறகுதான், திருமண ஒப்பந்தம் முழுமை பெற்ற பிறகுதான் valima சுன்னத்து. வெறும் தஃப்தர்ல கையெழுத்து போடுறதுனாலயோ, ஹுத்பா ஓதுனதுனாலயோ, பொண்ணு மாப்பிள்ளையை கையை பிடிச்சு கொடுத்ததுனாலயோ திருமணம் முழுமை பெறாது. அவர்கள் இருவரும் தனிமையில சந்தித்து, ஏன்னு சொன்னா, ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். மாப்பிள்ளை தஃப்தர்ல கையெழுத்து போட்டார், பொண்ணு தஃப்தர்ல கையெழுத்து போட்டுருச்சு, நிக்கா பதிவேடுல ஹுத்பா ஓதியாச்சு, மாப்பிள்ளை ஈஜாப் கபூல் நடந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டாரு. ஆனா இன்னும் மகார கொடுக்கல. இந்த நேரத்துல மாப்பிள்ளை மூத்தா போயிட்டாருங்களேன், இந்த நேரத்துல மாப்பிள்ளை மூத்தா போயிட்டாரு அப்படின்டா அந்த பெண்ணுக்கு பாதி மகர் கொடுத்தா போதும், முழு மகர் கொடுக்க அவசியம் இல்லை. பேசின ஏன்னா பாதி தான் நிக்கா நடந்திருக்குது. ஆ இருவரும் தனிமையில சந்திச்சுட்டாங்க, இருவரும் தனிமையில இருந்துட்டாங்க, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை மூத்தானாரு, இப்ப ஃபுல் மகரை கொடுத்தாகணும், முழு மகரை கொடுத்தாகணும். சோ அதனால ஏன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவியை தனிமையில் சந்தித்த பிறகுதான் அவருடைய திருமண ஒப்பந்தம் என்பது முழுமை பெறுகின்றது. திருமண ஒப்பந்தம் முழுமை பெற்ற பிறகுதான் valima சுன்னத்து. அதனாலதான் குறைஞ்சபட்சம் நீங்க நிக்கா ஓதுன உடனே சாப்பாடு போட்டான்னு வச்சுங்க, அதுக்கு valima இல்ல. குத்துமா ஓதியாச்சு, நிக்கா ஓதியாச்சு, உடனே சாப்பாடு போடுங்க, இது valima இல்ல. இன்னைக்கு சில ஊர்ல என்ன பண்றாங்கன்னா, நிக்கா மண்டப செலவுல இருந்து கல்யாண குத்துபா ஓதுன உடனே ஒரு சாப்பாடு போடுவாங்க, அது பொண்ணுடா தலையில விழுந்துரும். அந்த செலவு பொண்ணுடா தலையில விழுந்துரும். ஆஹ் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் மூணு நாள் கழிச்சு மாப்பிள்ளை வீட்டார் என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் நிக்கால சாப்பிட்டது ஆயிரம் ரெண்டாயிரம் பேரு, வலிமானதுல அது சிம்பிளா நூறு நூத்தி ஐம்பது பேர் கூட மாப்பிள்ளை வீட்டுக்காரர் விருந்து கொடுப்பாங்க, இதுக்கு பேர் valima.
இப்படி எல்லாம் valima என்பது. ஆ திருமண விருந்தாவே போடுங்க, குறைஞ்சபட்சம் அந்த கணவன் மனைவி அந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் தனிமையில் சந்திக்கக்கூடிய அளவுக்கு அவகாசம் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாட்ட ஆரம்பிங்க. இதுதான் வலிமாவுடைய சுன்னத்துக்கள். ஆ இதுல இன்னொரு முக்கியமான சுன்னத்து என்ன, வலிமால valima என்பது எளிமையாக இருக்க வேண்டும். பிரியாணி தான் போட்டாகணும் கம்பல்சரி இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா ரலியல்லாஹு தஆலா valima கொடுக்கும் பொழுது வெறும் மாவு, சத்து மாவு, ஓட்டு மாவு கொடுத்து valima கொடுத்தாங்க. ஓட்டு மாவு பேரிச்சம்பழமும் valima சாப்பிடுங்க, சஹாபாக்கள் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஆனா பிரியாணி தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. வர்றவங்களுக்கு ஒரு சந்தோஷமான திருப்தியான வயிறார உணவு. ரெண்டாவது எளிமையா இருக்கணும். மூணாவது நிபந்தனை, ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்படக்கூடாது. ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விருந்திலேயே மோசமான விருந்து ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்படுகிறார்கள், அதுதான் மோசமான விருந்து. ஆ அந்த வலிமால செல்வந்தர்களை விட ஏழைகள் அதிகமா இருந்தால் அந்த valima பரக்கத்தான valima. அதனால ஏழைகளும் அதிகமாக அழைக்கப்பட வேண்டும். அதனால இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதுதான் வலிமாவுடைய சுன்னத்து.